Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதத்திலுமே கிருத்திகை நட்சத்திரம் வரும். அந்த நாட்களில் வரும் கிருத்திகை நட்சத்திரத்தில் வழிபாடு செய்வதை விட இந்த ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் வரும்போது நாம் வழிபாடு செய்வது மிகச்சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். இப்படி இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்திற்கு என்ன சிறப்பு, இந்த கிருத்திகை நட்சத்திரம் எந்த தேதியில வருது, எந்த மணி நேரத்தில் ஆரம்பிக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். முக்கியமாக இந்த ஆடி கிருத்திகை நட்சத்திரம் நாளில் எப்படி விரதம் இருக்கலாம், இந்த ஒரு பொருளை தானம் கொடுப்பதனால உங்களுக்கு என்ன பலன்னு நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோவை முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள் சொல்லப்படுவது பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்திற்கு மட்டும் அப்படி என்ன விசேஷம்னு நீங்க கேட்கலாம். ஆடி மாதம் என்றாலே நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது அம்மன் வழிபாடு தான். அதாவது பெண் தெய்வ வழிபாடு ஆடி மாதத்தில் மிகச்சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்வதற்கு காரணம் முருகப்பெருமானை வளர்த்த 6 கார்த்திகை பெண்கள் தாங்க. இந்த 6 கார்த்திகை பெண்களை நினைத்து முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானின் அருள் நமக்கு கிடைக்கும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த ஆடி கிருத்திகை என்று வீட்டில் நாம் முருகனை எப்படி எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாம்னு பார்க்கலாம். பொதுவாக கிருத்திகை விரதம் இருக்கிறவங்க பரணி நட்சத்திரத்தில் விரதத்தை ஆரம்பித்து கிருத்திகை நட்சத்திரம் என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு தான் தன்னோட விரதத்தை முடிப்பாங்க. இன்னும் சிலர் கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பித்து அடுத்து கிருத்திகை நட்சத்திரம் என்னைக்கு முடியுமோ அன்னைக்கு தான் நிறைவு செய்வாங்க. இப்படி விரதம் இருக்கும் பொழுது நாம் முக்கியமாக நம் நினைவுக்கு வச்சுக்கிறது நமக்கு உடம்பு தான். உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக நல்லா விரதம் இருந்து அவரை நினைத்து வழிபாடு செய்யுங்க. ஒரு சிலர் திரவ உணவுகள் மட்டும் எடுத்துக்கலாம். பால், மோர் இந்த மாதிரி திரவ உணவுகள் எடுத்துக்கலாம். ஒரு சிலர் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு இந்த மாதிரி விரதம் இருப்பாங்க. அது உங்களோட உடலை பொறுத்து தான் நம் விரதம் இருக்கிறது எல்லாமே. முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம், அது நம்மளோட விருப்பத்தை பொறுத்து. விரதம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானை நார்மலாக எப்படி நம்ம சாமி கும்பிடுமோ வீட்டில் அந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிட்டுக்கோங்க. இப்படி ஆடி கிருத்திகை என்னைக்கு வருதுன்னா 29ஆம் தேதி. 29ஆம் தேதி இன்று மதியம் 2:41 மணிக்கு ஆரம்பித்து 30ஆம் தேதி நாளை 1:40 வரைய இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது.
நிறைய பேர் மாலை சாயந்தர நேரத்தில் தான் முருகனை வழிபாடு செய்வது வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதனால இன்னைக்கு 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை, இன்று நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் சூரிய உதயம் ஆகும்போது இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தை பொறுத்து 30ஆம் தேதி ஆடி கிருத்திகைன்னு சொல்லுவாங்க. அதை நீங்கள் நாளை கும்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆனால் 29ஆம் தேதி இன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. நீங்கள் தாராளமாக இன்று மாலை நேரத்தில் முருகனின் சிலை இருந்தால் சிலைக்கு அபிஷேகம் செய்யுங்க. முருகப்பெருமானின் வேல் இருந்தால் வேலுக்கு அபிஷேகம் கட்டாயம் செய்ய வேண்டும். அபிஷேக பொருள்லாம் என்னன்னு நினைக்க வேணாம், நமக்கே தெரிஞ்சதுதான். திருநீரில் பன்னீரை மிக்ஸ் பண்ணி சிலை வேலுக்கு அபிஷேகம் செய்யுங்க. பால் அபிஷேகம் செய்யுங்க, பன்னீர் அபிஷேகம் செய்யுங்க, பஞ்சாமிர்தம், இதெல்லாம் எளிமையான ஒரு அபிஷேகம். அபிஷேகம் பண்ண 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 தான் முருகனின் மனம் குளிர்ந்து அவ்வளவு பலன்கள் உங்களுக்கு கொடுப்பார். ஒரு தாம்பாள தட்டை எடுத்துக்கோங்க. அந்த நட்சத்திர கோலம் போட்டு ஓம் சரவண பவன் எழுதிக்கோங்க. 6 அகல் விளக்கு எடுத்துட்டு வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. 108 முறை ஓம் சரவண பவ. கடினமான மந்திரம்லாம் வேணாம், நமக்கு ஒரே ஒரு வரி மந்திரம் ஓம் சரவணபவன் சொல்லி மலர்களால் நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். முருகப்பெருமானுக்கு நைவேத்தியமாக பால், தேன், தினைமாவு, பஞ்சாமிர்தம், சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு பாயாசம் இதில் ஏதாவது ஒன்று செஞ்சு வைங்க. இந்த மாதிரி நீங்கள் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது முருகனின் அருளும் கிடைக்கும், கார்த்திகை பெண்களின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வழிபாடு செய்கிறதுனால வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு உண்டாகும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஒரு கௌரவம் எல்லாமே கிடைக்கும். இப்போ ராசி நட்சத்திரத்தால் ஏற்பட்ட தோஷம் அனைத்துமே நீங்கும். இந்த ஆடி கிருத்திகை என்று நம் முருகனை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது காரிய தடை விலகும். குழந்தை இல்லாதவங்களுக்கு முக்கியமாக குழந்தை பாக்கியம் விரைவிலேயே கிடைக்கும். திருமண தடை நீங்கி திருமணம் சீக்கிரமே நடக்கும். கையில் காசு இல்லை, கடன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சீக்கிரமே ஒரு பண புழக்கம் அதிகரிக்கும். அனைத்து விதமான நன்மைகளுமே உண்டாகும் நம் முருகனை நினைத்து வழிபாடு செய்யறனால. இப்படி எளிமையான முறையில் முருகப்பெருமானை இந்த ஆடி கிருத்திகை நட்சத்திர நாளன்று வழிபாடு செய்வதனால் முக்கியமாக நான் சொன்னேன், ஒரு பொருளை நீங்கள் தானமாக கொடுங்கன்னு, அது மோர் தாங்க. இந்த நேரத்தில் மோரை நீங்கள் தானம் செய்வதனால அனைத்து விதமான நன்மைகளும் உங்களால் பெற முடியும். ஏன்னா ரோட்டில் போகிறவங்க இந்த மாதிரி மோர் கொடுக்கும்போது அவங்க நல்லா தண்ணீர் மாதிரி நல்லா மனதார குடிச்சிட்டு போவாங்க, வயிறு நிறைஞ்சிரும், வாழ்த்துவாங்க இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டுன்னு மன நிறைவாக இருக்கும். அது நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். இன்னைக்கு ஆடி கிருத்திகை மறந்துடாமல் அவரை முருகப்பெருமானை செவ்வரளி மலர் கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. ஓம் சரவணபவ. நன்றி.